வி*வாகரத்து ச*ர்ச்சை, சி*றை, ம*ருத்துவமனையில் அனுமதி இந்த மாதிரியா பல சோ*தனைகளை தாண்டி திருமணத்துக்கு அப்புறமா தன்னுடைய முதல் பிறந்தநாளை பார்த்தீங்கன்னா Vj mahalakshmi வந்துட்டு கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இவங்க போட்ட ஒரு பதிவு தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ வைரலாகிட்டு வருது. ஸோ சின்னத்திரை சீரியல் மூலியமாக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவங்க தான் Vj mahalakshmi. இவங்க நடிகை மட்டும் இல்லாமல் பல நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா ஆங்கராகவும் பணியாற்றி இருக்கிறாங்க. இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். படிப்பு முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இவங்க சன் மியூசிக்கில் தொகுப்பாளனியாக மீடியாவுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு சின்ன திரையில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. இவங்க அரசி அப்படிங்கிற சீரியல் மூலியமாக தான் சின்ன திரைக்குள்ள நுழைந்தாங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா இப்போ 11 வருடங்களுக்கு மேலாக சின்ன திரையில் அவங்களுடைய முத்திரையை பதிச்சுட்டு வராங்க. இதற்கிடையே இவங்க அனில் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சச்சின் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில தான் சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சாங்க, டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய மகனோட மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படியே தொடர்ந்து சீரியலும் நடிச்சிட்டு வந்தாங்க. So Sun TV, Zee Tamil இந்த மாதிரியா பிரபலமான சேனல்களில் ஒளிபரப்பாகிற சீரியல்ஸ் எல்லாமே இவங்க பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர அன்பே வா அப்படிங்கிற சீரியலில் வில்லியாக மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜாக தயாரிப்பாளர் ரவீந்திரன் வந்துட்டு காதலித்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இது ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் தான். சில மாதங்கள் இவங்களுடைய திருமணம் குறித்த செய்தி தான் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சோஷியல் மீடியாவிலேயே ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அதை எல்லாமே கண்டுக்காம ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்க நிலையில தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரவீந்திரனை மோசடி வழக்கில் போலீஸார் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருந்தாங்க. அவர் பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா தான் ஜாமீனில் இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சையிலையும் இருந்தார். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் எந்த ஒரு பதிவையுமே பெருசாக போடுறது கிடையாது. அவங்க தனியாக இருக்கிற ஃபோட்டோஸ் மட்டும்தான் அதிகமாக ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் மகாலட்சுமி சீக்கிரமே இவரை விவாகரத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் சோஷியல் மீடியாவில் பல சர்ச்சைகளை கிளப்பி இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் பல சர்ச்சைகளுக்கு அப்புறமா திருமணமாகி முதல் முதலாக மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. இது தொடர்பாக அவங்க உருக்கமான ஒரு பதிவு ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க இன்னைக்கு என்னுடைய பிறந்தநாள், பலருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. முதல்ல என்னுடைய கணவர் நைட்டில் ஒரு சுவையான கேக்கை வாங்கிட்டு வந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார். அது என்னை ரொம்பவே ஆச்சரியமடைய வச்சுது. அண்ட் செகண்ட்லி என்னுடைய அம்மாவும் சகோதரனும் என்னை மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அன்னதானம் வழங்கினாங்க. ஸோ அதுவுமே எனக்கு ஒரு உணர்வுபூர்வமான அனுபவத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுக்கு என்னுடைய அம்மா அண்ட் பிரதருக்கு நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறமா என்னுடைய அப்பா ஸோ எனக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் எல்லாமே கொடுத்தாரு. இப்படி என்னுடைய பிறந்த நாளில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள், ஆச்சரியங்கள் நடந்துச்சு. இதுக்காக நான் என்னுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், என்னை நேசிக்கிறவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் அவங்களுக்கு கேக் ஊட்டுற புகைப்படம் அண்ட் இவங்க அவருக்கு கேக் ஊட்டுற புகைப்படம் அண்ட் ஒரு சில இம்பார்ட்டன்ட் கிளிக்ஸ் அவங்க பர்த்டேல எடுத்துக்கிட்டது. ஸோ இந்த மாதிரியாக எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரவீந்தரோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் நீங்கள் ஷேர் பண்ணுறதுலேயே ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடா அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சை கேள்விகள் எல்லாமே கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருடைய வாயை எல்லாமே அடைக்கிற வகையில் இப்போது மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் சர்ப்ரைஸாக மகாலட்சுமிக்கு கேக் எல்லாமே வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் மொமெண்ட் அமையும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.